ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம Happylife channel என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா மார்னிங் மோட்டிவேஷனல் கோட்ஸ் தான் பார்க்க போகிறோம். I hope நம்ம போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது, உங்கள் லைஃப்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது, உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்றத நீங்கள் பண்ணுற like, comment, share and subscribe மூலியமாக எனக்கு தெரிய வருது. எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இன்னும் வந்து இதே மாதிரி நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்னு நம்புகிறேன். நிறைய பேர் வந்து பார்க்குறீங்க வீடியோஸ், பட் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. ஸோ தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் உங்களுடைய லைஃபுக்கு தேவையான நல்ல விஷயங்களை நீங்கள் வந்து திரும்ப திரும்ப வந்து உங்களுடைய அந்த எப்பவும் ரெகுலராகவே அது வந்து உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். அதனுடைய நோட்டிஃபிகேஷன் அது எல்லாமே உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். அதனால தான் சொல்கிறேன், like, comment, share and subscribe பண்ணுங்கள். மறக்காமல் உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. ஓகே, இன்றைக்கான மார்னிங் மோட்டிவேஷனல் கோட்ஸ் என்ன அப்படின்றத பார்க்கலாம். நம்ம மேலே வந்து விமர்சனம் விழும் இல்லையா? விமர்சனம் அப்படின்றது எல்லார் லைஃப்லையுமே இருக்குது. ஒரு சிறு குழந்தையிலேருந்து ஒரு சின்ன குழந்தை பண்ணுற விஷயத்த கூட பெரியவங்கள்லேருந்து சின்னவங்க வரைக்கும் அவங்களுக்கு தோன்ற மாதிரி ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மாதிரி சொல்லுவாங்க. ஒரு சிலர் வந்து இந்த பாப்பா எல்லாம் அழகாக பண்ணுதும்பாங்க, ஒரு சிலர் இது என்ன இவ்வளோ குறும்பாக இருக்கும்பாங்க. அதே போல தான் பெரியவங்க வரைக்கும் இருக்க எல்லாருக்குமே வந்து விமர்சனம் அப்படின்றது நம்ம பண்ணுற வேலைகள் நம்மளுடைய கரு கருத்து கண்ணோட்டத்தில் வேறு மாதிரி இருக்கும். பட் அது அடுத்தவங்க பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து ஒருத்தவங்க நல்லது சொல்லலாம், இல்லை ஒருத்தவங்க தவறு சொல்லலாம். ஸோ அந்த மாதிரியான விமர்சனங்கள்ல இருக்கக்கூடிய உண்மைகள் அப்படின்ற விஷயத்துக்கு வந்து ஸ்டீவன் ஸ்காட் அப்படின்ற ஒரு அறிஞர் வந்து ஒரு பக்கெட் தண்ணீரோட சேர்ந்து அதை வந்து கம்பேர் பண்ணி நம்ம லைஃபுக்கு வந்து எப்படி வந்து அதை யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ற விஷயத்த வந்து சொல்றாரு. ஸோ அதை பார்க்கலாம். யாரோ ஒருவர் உங்கள் மீது ஆற்றிலிருந்து பக்கெட் தண்ணீரை எடுத்து வீசுகிறார். அதில் என்ன வேணுமானாலும் இருக்கலாம். நிறைய தண்ணீர். இந்த தண்ணீரை போலத்தான் உங்கள் மீதான விமர்சனத்திலும் நிறைய மிகைப்படுத்தல் இருக்கும். மிகைப்படுத்துதலை புறக்கணியுங்கள். அதாவது நம்ம வந்து ஒரு சில டைம்ல வந்து சின்னதாக ஏதாவது தப்பு பண்ணியிருக்கலாம். அவங்களுக்கு நம்ம மேலே ஏதாவது மேபி வெஞ்சன்ஸ் ஏதாவது பொறாம, இல்லை நம்ம மேலே ஆல்ரெடி வந்து இவ மட்டும் எப்படி இவ்வளோ லெவலில் இருக்கா அப்படின்ற மாதிரி நிறைய தாட்ஸ் இருக்கலாம் இல்லையா? ஸோ அந்த தாட்ஸ் அந்த மாதிரியான விஷயங்கள் காரணமாக நம்ம செய்யக்கூடிய ஒரு சின்ன விஷயமும் எப்படா வந்து ஏதாவது தப்பு பண்ணுவோம் அப்படின்னு பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு ஒரு ஏதோ ஒரு சின்ன விஷயம் கிடைச்சாலும் அதை பெருசாக சொல்லுவாங்க. ஸோ அது வந்து தண்ணீரை போல அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் மிகைப்படுத்துறதுல வந்து புறக்கணியுங்க. அவங்க சொன்னா சொல்லிட்டு போட்டோம் அப்படின்ற மாதிரி அந்த தண்ணீரை வந்து புறக்கணியுங்கள் அப்படின்னு சொல்றாரு. தண்ணீர் கொஞ்ச நேரத்தில் காய்ந்து விடும், அது போல விமர்சனம் பயனற்று போய்விடும். அடுத்து மணல் இருக்கும். ஓகேவா? இப்போ ஒரு ஆற்று மணல்ல இருந்து அந்த தண்ணி எடுக்கிறாங்க அப்படின்னா அதுல வந்து அந்த மணல், அப்புறம் தண்ணி, அப்புறம் அதுல இருக்கக்கூடிய குப்பைகள், அப்புறம் அதுல வேற ஏதாவது நல்ல விஷயங்கள் அந்த மாதிரி இருக்கலாம் இல்லையா? ஸோ அது எல்லாமே போகும்போது அந்த ஒவ்வொரு விஷயத்தையும் கம்பேர் பண்ணிட்டே வராரு. ஓகேவா? ஃபர்ஸ்ட் தண்ணீர் வந்து மிகைப்படுத்தக்கூடிய விஷயமாக இருக்கும், அதை விட்டுருங்க. ஏன்னா தண்ணி வந்து கொஞ்ச நேரத்திலேயே காஞ்சிரும். ஏன்னா ஒரு மிகைப்படுத்துதல் நம்ம மேல இல்லாத ஒரு உண்மையை உண்மை அப்படின்னு சொல்லி மிகைப்படுத்தி சொல்லும் போது அந்த விஷயத்த வந்து நம்ம மைண்ட் பண்ணிக்க வேண்டிய அவசியமே இல்லை இல்லையா? ஸோ அந்த விஷயத்த வந்து புறக்கணிங்க அப்படின்றாங்க.
அடுத்து மணல். அது உங்கள் கண்களில் விழுந்து உறுத்தும். உங்கள் மீதான விமர்சனங்களிலும் வார்த்தைகள் உறுத்தும், காயப்படுத்தும். உடனே அவசரப்பட்டு ரியாக்ட் செய்த செய்யாதீர்கள். இந்த உறுத்தலும் எரிச்சலும் கொஞ்ச நேரம்தான் இருக்கும். அடுத்தது வந்து அந்த ஒரு பக்கெட் தண்ணியில் இருக்கக்கூடிய தண்ணியை விட்டாச்சு. அடுத்து மணல். அதில் இருக்கக்கூடிய அந்த மணல் நம்ம கண்ணில் பட்டுச்சுன்னா என்ன ஆகும்? உறுத்தும். ஸோ அந்த மாதிரி தான் அவர்களுடைய வார்த்தைகள் அப்படின்றாங்க. நம்ம மேலே படக்கூடிய அந்த விமர்சனங்களின் வார்த்தைகள் வந்து நம்ம வந்து உறுத்தும், காயப்படுத்தும். கண்ணில் எப்படி மண்ணு பட்டா உறுத்தும், அது போல என்னடா இவங்க இப்படி பேசிட்டாங்க. நம்ம நிறைய ரொம்ப சென்சிட்டிவாக இருக்கக்கூடிய பர்சன்ஸ் அப்படின்னா எனக்கெல்லாம் வந்து அப்படிதான் நிறைய வந்து ஏதாவது ஒரு நம்ம பண்ணவே இல்லை அப்புறம் ஏன் இப்படி பேசுகிறாங்க, நம்ம எல்லார்ட்டையும் கரெக்டாக இருக்கோம், ஏன் அவங்க அப்படி இருக்காங்க அப்படின்ற விஷயம் நிறைய என் மைண்டில் வந்து வந்துக்கிட்டே இருக்கும். I hope நான் அதை வந்து இப்போ தான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அதை வந்து அவாய்ட் பண்ணி அதுலேருந்து எப்படி வெளியே வரணும், அந்த தாமரை மலரில் நீர் போல் எப்படி வந்து அதுலேருந்து வெளியில் வரணும் அப்படின்ற மாதிரி நான் வந்து ரொம்ப ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கேன். ஸோ அதனால் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உடனே அவசரப்பட்டு ரியாக்ட் செய்யாதீர்கள். இந்த உறுத்தலும் எரிச்சலும் கொஞ்ச நேரம்தான் இருக்கும். அந்த விமர்சனத்தை செய்வது யார் என ஆராயுங்கள். பின் அதில் உள்ள உண்மையை உங்களால் ஆராய முடியும். இப்போ சப்போஸ் வந்து நமக்கே தெரியும், ஒரு சில பர்சன்ஸ் வந்து என்னதான் நம்ம கூட நல்லா பழகுனாலும் நல்லா பேசினாலும் நம்ம மேலே வந்து ஒரு என்ன சொல்கிறது, நம்ம கூட தானே இருந்தாங்க, எப்படி இப்படி வந்து போனாங்க, எப்படி இந்த விஷயத்த பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி இருக்கும். நம்மளை யாராவது வேற யாராவது பாராட்டினா கூட அவங்களுக்கு பிடிக்காது. ஸோ அந்த மாதிரி விஷயங்களெல்லாம் என்னதான் இருந்தாலும் நம்ம அவங்கள விட்டு ரொம்ப ஃபுல்லாக விலகியும் போக முடியாது. ஸோ அப்படிப்பட்ட பர்சன்ஸ் கூட நம்ம இருப்போம். ஸோ அந்த மாதிரி பர்சன்ஸ் இல்லை பொதுவாகவே வந்து யார் நல்லா இருந்தாலும் எனக்கு பிடிக்காது அப்படின்ற மாதிரி ஒரு சில கேரக்டர்ஸ் உங்கள் லைஃப்லேயே இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரியான கேரக்டர்ஸ் வந்து யாராவது எது பண்ணாலுமே தப்பு சொல்லிகிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து மற்றவங்க வந்து ஏதாவது சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிட்டாங்க அப்படின்னா அதை சீரப் கூட பண்ண வேண்டாம், இந்த மாதிரி தப்பாக கூட சொல்லாமல் இருக்கலாம், பட் அவங்களுக்கு அது பிடிக்காது. ஸோ அதனாலே வந்து அவங்கள டிமோட்டிவேட் பண்ணணும் அப்படின்றதுக்காகவே இந்த மாதிரி பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி பர்சன்ஸா இல்லை வந்து நிஜமாவே ட்ரூவாகவே உங்களுடைய லைஃப்பில் வந்து நீங்கள் நல்லா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய பர்சன்ஸா, அது உங்களுக்கு தெரியும் இல்லையா, உங்கள் மனசுக்கு ஆல்ரெடி அவங்கள பற்றி தெரியும். பட் இருந்தாலும் அதை வந்து வெளிப்படையாக அவங்க கெட்டவங்களா இருந்தாலும் வெளிப்படையாக காட்டிக்க முடியாது. நல்லவங்களா இருக்கிற பட்சத்தில் உங்களால் வந்து நல்லாவே சோசியலிஸாக அவங்களோட இருக்க முடியும். ஸோ அந்த மாதிரி பர்சன்ஸா நல்லவங்களா அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அப்படிப்பட்ட பர்சன்ஸ் அப்படின்னா அவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள்ல உண்மை இருக்கும் இல்லையா? அந்த உண்மையை நீங்கள் ஆராய்ஞ்சிங்க அப்படின்னா நம்மளுடைய லைஃபுக்கு வந்து அது ரொம்ப பெரிய விஷயமா இருக்கும். நம்மளுடைய அடுத்த கட்ட வாழ்வை நோக்கி போகிறதுக்கு அது ரொம்ப முக்கியமான விஷயம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி பர்சன்ஸாக இருந்தால் நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லை வேணும்னே பண்ணுறவங்க அப்படின்னா நீங்கள் வந்து அதையும் வந்து அவாய்ட் பண்ணிடுங்க, ஓகேவா? அதை வந்து அதை நினச்சி நீங்கள் வந்து ஒரி பண்ணிக்கிறதோ ஃபீல் பண்ணி நம்ம மனசை நம்ம உடம்ப கஷ்டப்படுத்துறதை விட்டுட்டு அதை அப்படியே வந்து அவாய்ட் பண்ணிட்டு போயிடலாம், ஓகேவா? ஜஸ்ட் மூவ் ஆன் அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி மூவ் ஆன் பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும். ஓகே, இப்போது அந்த தண்ணி ஒரு பக்கெட் தண்ணியில் தண்ணியும் போயாச்சு, மணலும் போயாச்சு. இப்போ வந்து பின் இப்பொழுது பக்கெட் தண்ணீரில் மற்றும் மணல் தவிர அதன் ஊடே தங்கத் துகள்களும் இருக்கலாம் அல்லவா? விமர்சனங்களில் உள்ள உண்மைதான் இந்த தங்கத் துகள்கள் என்கிறார்.
அதாவது இப்போ எல்லாமே முடிஞ்சு அப்படின்னா அதில் ஒரு சி ஒரு சின்ன ஒரு தங்கத்துகளாக கூட இருக்கலாம். அது வந்து என்ன அப்படின்னா அந்த பக்கெட் தண்ணீரில் எப்படி வந்து அந்த ஒரே ஒரு அலசுனா ஒரு தங்கத்துகள் வருதோ அது போல தான் ஒரு சிலர் வந்து இப்போ நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி தான் நம்ம லைஃபுக்கு தேவையான விஷயங்களை சொல்கிறாங்க. நம்ம ஒரு விஷயத்தை நோக்கி போகும்போது அது கண்டிப்பாக நம்ம வாழ்க்கைக்கு தடை கற்கள் தான், நம்ம செய்யக்கூடிய தவறு தான் அது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அந்த உண்மையை ஆராய்ஞ்சு அதை நம்ம வந்து அக்செப்ட் பண்ணணும். ஓகேவா? ஃபர்ஸ்ட் வந்து நம்ம பண்ணக்கூடிய தப்பை வந்து அக்செப்ட் பண்ணணும். அக்செப்ட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா தான் அதை வந்து அந்த தப்பை வந்து திருத்திக்கிட்டு நெக்ஸ்ட் போகும்போது நம்ம ஓகே அந்த தவறுகளை செய்யாமல் போக முடியும். இல்லை நம்ம அக்செப்டே பண்ண மாட்டோம், அந்த விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கவே மாட்டோம், நான் எடுத்துக்கவே மாட்டேன் அப்படின்னா நம்ம மறுபடியும் மறுபடியும் அதே இடத்துல வந்து அப்படியே ஸ்டபனாக நிற்க வேண்டியதான். நம்மளுடைய லைஃப் அப்படியே வந்து ஒரு என்ன சொல்றது ஒரு குட்டை மாதிரி அப்படியே தேங்கிரும். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா நம்ம தவறுகளை நம்ம அக்செப்ட் பண்ணிக்கணும். கரெக்டானவங்க சொல்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சுது அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய உண்மையை ஆராய்ஞ்சு நம்மளுடைய லைஃபுக்கு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம லைஃபுக்கு அது ஒரு பெரிய தங்கத்துகள் தான் இல்லையா? உண்மையிலேயே உங்கள் மீதான தவறுகள் தான் இந்த விமர்சனங்களின் தங்கத்தோள்களாக வெளிவருகின்றன. அவற்றை அடையாளம் கண்டு கொள்ளுங்கள். இரு கரம் நீட்டி பெரும் மகிழ்ச்சியுடன் அந்த தங்கத்துகள்களை ஏற்றுக்கொள்ளுங்கள். அதன் மூலம் உங்களுடைய தவறுகளை திருத்திக் கொண்டு வாழ்வில் உயர நல்ல வாய்ப்பை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். அதுதான் இல்லையா? ஸோ அந்த அந்த விஷயத்த வந்து அப்போ வந்து நாம முன்னாடி மண் துகள்கள், தேவையில்லாத காயப்படுத்தக்கூடிய அந்த விஷயங்கள், அப்புறம் தண்ணீர் அப்படின்னு சொல்லி நம்ம ஒதுக்கிட்டு போறோம் இல்லையா? அந்த மாதிரி இல்லாமல் இந்த மாதிரியான கமெண்ட்ஸை வந்து நாம லைஃப்ல வந்து கண்டிப்பாக எடுத்துக்கிட்டு ஓகே நான் வந்து தவறு செஞ்சுட்டேன், இனிமேல் வந்து அந்த விஷயத்தை எப்படி வந்து நான் ரெக்டிஃபை பண்ணணும், இனிமேல் அடுத்த கட்டத்துக்கு போகும்போது இது எனக்கு எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும், இதை தவிர இனிமேல் எப்படி செய்யாமல் இருக்கலாம் அப்படின்ற விஷயத்தை நோக்கி நம்ம போகலாம். ஸோ அது நம்ம லைஃபுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லாருக்குமே வந்து இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன், நம்புகிறேன். அது வந்து நீங்கள் செய்யக்கூடிய லைக், அப்புறம் நீங்கள் பண்ணக்கூடிய கமெண்ட்ஸ், அப்புறம் நீங்கள் பண்ணக்கூடிய ஷேர், அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணுறது, இதன் மூலியமாக தான் எனக்கும் வந்து தெரிய வரும் நான் போடுற விஷயங்கள் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கா, பிடிச்சிருக்கா அப்படின்றதெல்லாம் எனக்கும் தெரிய வரும். I hope நீங்கள் பண்ணுவீங்க அப்படின்னு நம்புகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லாருக்குமே எல்லா நாளுமே இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். பாய்.